வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் பிரவேசம் ரொம்ப வருடமாக அவருடைய ரசிகர்களால் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நிகழ்வு. ஆனால் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, அவர் தன்னுடைய இந்த நடிப்பு தொழில் அதில் உச்சத்தில் இருக்கிறார். நம்பர் ஒன் குதிரை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய் வருமானம் அப்படி எடுக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் உச்சத்தில் இருக்கிற போது மார்க்கெட்டெல்லாம் போன பிறகு நானும் அரசியலுக்கு வரேன் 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 அப்படின்லாம் சொல்லாமல், அல்லது வந்து ஒன்றும் செய்யாமல் அப்படிலாம் இல்லாமல், ஏதோ ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்குவதை போல் உருவாக்கிட்டு அப்புறம் ஒன்றும் இல்லாமல் போன கதை அந்த மாதிரிலாம் இல்லாமல், ஒரு உச்சத்தில் இருக்கிற போது அரசியல் பிரவேசம் செய்கிறார் அப்படிங்கிறதே வரவேற்கத்தக்கது. அவருக்கு முதல்ல நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லிப்போம். யார் வேணால் அரசியலுக்கு வரலாம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அதில் ஆச்சரியம். அப்போது அவருக்கு வாழ்த்துக்கள். எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இனிமே தான் ஆரம்பிப்பாங்க. அப்புறம் வந்து அவர் முதல்ல இப்போதைக்கு அவர் ஒரு அறிவிப்பு மட்டும் கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். அதில் நான் இந்த லஞ்ச லாவண்யமற்ற அதெல்லாம் வந்து எல்லாரும் சொல்கிறது தான், அப்படிலாம் சொல்லிட்டு வந்திருக்காரு. அப்புறம் அது வந்து நல்லா இருக்குது. அவருடைய இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேர், வெற்றி கழகம் இக்கு வரணும், தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் பரவாயில்ல. அவர் வந்து வந்துட்டார். அவருக்கு நம்முடைய முதல்ல நம்முடைய வாழ்த்துக்களை மனதார பதிவு செய்யலாம். அது அடுத்ததாக இப்போது சில நண்பர்கள், இவர் விஜய்லாம் வந்து அரசியலுக்கு இப்போ வர வேண்டிய அவசியம் என்ன, தமிழ்நாட்டில் என்ன பெரிய வெற்றிடம் இருக்கிறதா அப்படிலாம் சில நண்பர்கள் கேட்குறாங்க. தமிழக அரசியலில் வெற்றிடம் இருக்கிறதா அப்படின்னு. நான் சொல்கிறேன், ஏன் இந்திய அரசியல்லையே வெற்றிடம் இருக்குதுங்கிற நான். வெற்றிடம் என்பதை நீங்கள் எதை வச்சு தீர்மானிக்கிறீங்க? மனிதர்களை வச்சு, தலைவர்களை வச்சு தீர்மானிக்கிறீங்களா? கிடையாது. வெற்றிடம் என்பது, அரசியல் வெற்றிடம் என்பது மனிதர்களை, தனி மனிதர்களை, தலைவர்களை சார்ந்தது அல்ல நண்பர்களே. அது தத்துவத்தை, செயலை சார்ந்தது. இவங்க இந்த சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டுகளில் முதல்ல இந்தியாவை அப்புறம் பேசுவோம், முதல்ல தமிழக தமிழகம் சார்ந்த அரசியல் தானே, அதனால் தமிழகம் சார்ந்து பேசுவோமே. தமிழகத்தில் என்னெல்லாம் சாதிச்சாங்க, என்னெல்லாம் சாதிக்கலை அப்படின்னு அனலைஸ் பண்ணி பாருங்கள். எவ்வளோ பெரிய வெற்றிடம் இருக்கிறது, ஒரு பெரிய வேக்கும் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் மிக அறிவுபூர்வமாக, இவர் எனக்கு வேண்டப்பட்டவர், வேண்டப்படாதவர், இந்த கட்சி எனக்கு பிடிக்கும், இந்த அரசியல் தலைவர் எனக்கு பிடிக்கும், இவரை பிடிக்காது அப்படிலாம் இல்லை. எல்லாத்தையும் எட்ட நகர்த்தி வச்சுட்டு அறிவுபூர்வமாக தமிழக அரசியலில் சுதந்திரத்திற்கு பிறகு என்னவெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது, என்னவெல்லாம் செய்யப்படவில்லை, என்னவெல்லாம் மிக மோசமாக செய்யப்பட்டிருக்கிறது, செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும்னு ஒரு குறள் இருக்குது. எல்லா குறளுக்கும் விளக்கம் சொல்ல முடியாது. நீங்களும் கொஞ்சம் குறளை எடுத்து அந்த குறளை படித்து பாருங்கள், அதுக்கு என்ன விளக்கம்னு தெரியும்.
அப்போ வந்து அப்படி பார்த்தால் இந்த தமிழக வரலாற்றில் நிச்சயமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கிறது. நீங்கள் இந்திய அளவில் எடுத்து பார்த்தால் தமிழகத்தினுடைய கல்வி விஷயங்களில் மற்ற பல விஷயங்களில் தமிழகம் முன்னோடியாக இருக்குங்கிறதெல்லாம் நம்ம அதெல்லாம் மறுக்க வரல, அதெல்லாம் நான் மறுக்கவே இல்லை. மிகவும் தமிழக என்பது கொடுத்து வைத்தவர்கள். அதில் எந்த நீங்கள் வடநாட்டுக்கெல்லாம் போய் பார்த்தா தெரியும். அதுவும் இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஆய்வு, பெண் கல்வி பெண் கல்வி குறிப்பாக தமிழகத்தில் சிறப்பாக இருக்குது. மற்ற மாநிலங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே தமிழகத்தில் அதெல்லாம் வந்து அதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குங்க. அந்த அதுக்கு நான் வரல, இப்போது இந்த பதிவினுடைய நோக்கம் வேறு, அதனால் அது சரி. ஆனால் செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்ட விஷயம்னு இருக்குது பாருங்களேன், அந்த லிஸ்ட்டு இதை விட பெருசாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறது? அப்போது இந்த தமிழக அரசியலில் வெற்றிடம் இருக்கிறதா? நடிகர் விஜய் வந்து இப்போ என்ன செய்ய போகிறாருங்கிற கேள்விகள்லாம் நிறைய பதில் இருக்குது. நடிகர் விஜய்க்கே நிறைய சவால் இருக்குது. நீங்கள் ஒரு எளிமையாக நான் இதை அணுக விரும்புகிறேன். இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை எம்எல்ஏக்கு இல்லை தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எத்தனை எம்பிக்கு, ஏன் மினிஸ்டராக இருக்கிறவங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்திய சுதந்திரத்தினுடைய வரலாறு தெரியும்? எத்தனை பேர் இந்திய சுதந்திரத்தினுடைய வரலாறு சம்பந்தமான புத்தகங்களை எவ்வளோ படிச்சிருப்பாங்க? அப்புறம் இந்த மினிஸ்டர்கள்னு எடுத்துக்கோங்க, அவர்களுக்கு மந்திரிகள், அவர்களுக்கு எத்தனை மந்திரிகளுக்கு அவர்கள் துறை சார்ந்த அறிவு முழுமையாக அகலமாக விரிவாக ஆழமாக எத்தனை துறை அமைச்சர்களுக்கு இருக்கும்? இதெல்லாம் நம்ம கேட்டு பார்க்க வேண்டியிருக்கு. நீங்கள் அப்புறம் வந்து இவர்களுடைய ஆடம்பரங்கள், இவர்கள் செய்கிற அட்டூழியங்கள், ஆடம்பரங்கள் எல்லாம் நீங்கள் இந்த மேற்கு வங்கம், கேரளா அங்கெல்லாம் போய் பாருங்களேன். அங்கே இருக்கிற முதலமைச்சர்களோ அல்லது அங்கே இருக்கிற அமைச்சர்களோ அங்கே அங்கே இருக்கிற எம்எல்ஏக்கள், எம் எம்பிக்கள் இவர்கள் வந்து இவ்வளவு ஆடம்பரமாக இல்லையே, அவர்கள் ரொம்ப எளிமையாக இருக்கிறாங்க, இப்போதும் இருக்கிறாங்க. இன்றைக்கி இதெல்லாம் சாத்தியமாங்கன்னு கேட்குற நண்பர்களுக்காக சொல்கிறேன். இன்றைக்கும் கேரளாவுக்கு போய் பாருங்கள், எளிமையாக இருக்காங்களே அரசியல்வாதிகள்லாம். இங்கே மட்டும் ஏன் இவ்வளவு ஆடம்பரங்கள், இவ்வளவு அட்டூழியங்கள், ஏன் இங்கே மட்டும் ஏன் அப்படி இருக்குது? ஏன் அதெல்லாம் சரி செய்ய முடியல? இவர்கள் அவர்களுடைய நிகழ்ச்சிகள், அவர்கள் நடத்துகிற நிகழ்ச்சிகள், அவர்கள் இல்ல நிகழ்ச்சிகள்லேருந்து தொடங்கி பொது நிகழ்ச்சிகள் வரைக்கும் எதுக்கு இவ்வளவு ஆடம்பரங்கள்? யா யாருடைய காசு இதெல்லாம்? ஏன் இவ்வளவு பேனர்கள், இவ்வளவு கொடிகள், இதெல்லாம் யாருடைய காசு? மக்களுடைய காசு தானுங்களே, நம்முடைய காசு தானே இதெல்லாம். இது எதுக்கு இவ்வளவு செலவு செய்யணும்? வெளிந வெளி மாநிலங்கள் மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் வெளி மாநிலங்களில் எத்தனையோ அரசியல் நிகழ்வுகள் நடக்கிறதுலாம் எளிமையாக நடக்குது. இன்னும் வெளிநாடுகள் சொல்லவே வேணாம். அங்கே ஒரு அங்கே வந்து அந்த நாட்டினுடைய தலைவருடைய கார் போனால் கூட எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காது மக்களுக்கு. அது பாட்டுன்னு அமைதியாக போய்கிட்டு இருக்கும்.
இங்கே மட்டும் ஏன் இவ்வளவு போலித்தனங்கள்? இந்த ஆண்டான் அடிமை முறை என்னமோ ஒரு பெரிய வானத்துலேருந்து இறங்கி வந்த மன்னர் மாதிரி அப்படியே தள்ளி போ தள்ளி போங்கிறது, எட்ட போங்கிறது, நிற்க வச்சு பேசுகிறது, எம்எல்ஏ எம்பி மினிஸ்டர்கிட்ட யாராவது மனிதர்கள் போனால் அவங்கள நிற்க வச்சு பேசுகிறது, அவங்களுக்கு தகுந்த மரியாதை என்ன, இதெல்லாம் என்ன இந்த அரசியல் நாகரிகமற்ற தன்மைகள், இதெல்லாம் யார் காரணம்? இதெல்லாம் யார் எப்படி பண்ணி வச்சாங்க? குறிப்பாங்க இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். நடிகர் விஜய் அவர்கள் ஏன் இந்த தமிழக அரசியலில் என்னெல்லாம் வெற்றிடம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய இருக்குது. நான் ஒன்று ரெண்டு மட்டும் இது சிறிய பதிவாக போடணும்னு விரும்புகிறேன். தேவைப்பட்டால் விரிவான பதிவு போடலாம். இங்கே இருக்கிற அவரே குறிப்பிட்டதை போல் இந்த ஊழல் அப்படிங்கிறார் பாருங்க, அதெல்லாம் ஒழிக்க முடியாது சார் அப்படின்னா நிறைய திரைப்படங்களில் மட்டும் வரும் இல்லையா? இந்தியன் திரைப்படத்துலேருந்து ஆரம்பித்து நம்ம ரமணா படம் வரைக்கும் நிறைய படங்கள் மட்டும் பார்த்து நம்ம ரசித்து கைதட்டி அதோடு சரி. ஆனால் இந்த அரசு அரசு இயந்திரம், அந்த அரசு இயந்திரத்தை யாரும் சரி செய்யவே முடியாது அப்படின்னா யார் சொன்னது? உலக வரலாற்றை எடுத்து பாருங்கள், நிகழ்வுகளை கூர்ந்து கவனித்து பாருங்கள். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் அந்த நாட்டினுடைய அரசு இயந்திரத்தை மிக சரியாக கையாள்கிறார்கள், மிக துல்லியமாக கையாள்கிறார்கள். அங்கு நடக்கிற தவறுகளை சரி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாட்டை வளர்ச்சி பாதையில் இட்டு செல்கிறார்கள். இங்கே தமிழகத்தில் மட்டும் இதெல்லாம் முடியாதுங்கன்னு சொல்லி கொண்டிருப்பது உங்களுடைய கையால கையாலாகாத தனம் தானே தவிர அது நிதர்சனமோ உண்மையோ அல்ல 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 அல்லவே அல்ல. முடியும், நீங்கள் முயற்சி செய்யவே இல்லைங்களாங்க. நீங்கள் முயற்சி செய்யவே இல்லையே. குறிப்பாக ஒரு ரெண்டு விஷயம் சொல்கிறேங்க. ஒன்று கல்வி, இன்னொன்று மருத்துவம், இன்னொன்று இருக்குது மது. நான் முதல்ல இதுக்கு வந்துடுறேன். கல்வி, இந்த கல்வி வந்து ஏன் இப்படி வந்து இவ்வளவு, முதல்ல அரசு பள்ளிக்கூடங்கள், அரசு கல்வி சாலைகள் முறையாக இருக்கா? அதுக்கு உள்கட்டமைப்பு வசதி இருக்குதா? சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, ஆச்சா இல்லையா? இத்தனை அரசியல் தலைவர்கள் வந்தாங்க, இத்தனை அரசாங்கங்கள் வந்தது, அரசு பள்ளிகள் ஏன் இப்படி இப்படி இருக்குது? ஏன் அரசு பள்ளிகள் தொடர்ந்து பல இடங்களில் ஆண்டுகள் தோறும் மூடிக்கிட்டே வருகிற நிலைமை ஏன் வந்தது? அரசு கட்டிடங்கள், அரசு பள்ளிக்கூடங்களுடைய உள்கட்டமைப்பு வசதி ஏன் இவ்வளவு மோசமாக இருக்குது? ஒரு அரச அரசனுடைய கடமை என்ன? திருக்குறளில் முதல்ல பொ பொருளதிகாரத்தில் முப்பத்தொன்பதாவது அதிகாரம், அவர் பொருளதிகாரம் தொடங்குகிற போதே இறைமாட்சின்னு தொடங்குறார். ஃபஸ்ட்டு அதிகாரமே அதான். இறைவனுடைய, இறைவன்னா தலைவன், அந்த அரசன் அரசனுடைய கடமை. முதல் கடமையை என்ன தெரியுமா சொல்கிறாரு? நாற்பதாவது அதிகாரம் ரெண்டாவது குறள், அதாவது ரெண்டாவது அதிகாரம் பொருளதிகாரத்தில் ரெண்டாவது அதிகாரமே கல்வி தான். அப்போது வள்ளுவர் வந்து இவ்வளவு தெளிவாக சொல்லிட்டு போயிருக்கிறாரே.
அரசனுடைய முதல் கடமை கல்வி தாங்க. எந்த அரசுனா அரசாங்கத்தினுடைய முதல் கடமை கல்வி தான். அதில் ஏன் இவ்வளவு கவனக்குறைவாக இருந்தீங்க? இன்றைக்கி ஏன் இவ்வளவு வந்து தனியார் பள்ளிகள் கல்லூரிகள் எல்லாம் வந்துருச்சு, அவங்கெல்லாம் கொள்ளடிக்கிறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோமே, அதெல்லாம் யார் செஞ்சது? தனியார் மயமாக்கியது யார்? கல்வி சாலைகளை, நான் மற்றதை விட்டுருங்க, முதல்ல கல்வி சாலைகள் யார் கையில் இருக்கணும்? அரசாங்கத்து கையில் தானே இருக்கணும். அதை ஏன் தனியாருக்கு கொடுத்தீங்க? அதை ஏன் இம்மா நாள் ஏன் இப்படி செஞ்சீங்க? அரசு கட்டிடங்கள், அரசு பள்ளிகள், அரசு மாணவர்கள் ஏன் இவ்வளவு பலவீனமாக வச்சது ஒரு அரசனுடைய முதல் குற்றம் இல்லையா? அதை ஏன் இத்தனை ஆண்டுகளாகி அதை ஏன் உங்களால் சரி செய்ய முடியல? இதை சரி செய்ய முடியாதா? அப்படியே கியூபாவுக்கு போங்க. ஒரு சின்ன குட்டி லத்தீன் அமெரிக்க நாடு. அந்த நாடு சுதந்திரம் அடைகிற போது கல்வியே கிடையாதுங்க, கல்வி சாலைகள் கிடையாது. கல்வி பெற்றவர்கள் வெறும் பத்து சதவீதத்துக்குள்ளே தான் இருந்தான். அந்த நாட்டினுடைய விடுதலை போராளியாக, விடுதலை போராட்டத்துக்கு தலைமை தாங்கி முன்னெடுத்த ஃபிடல் காஸ்ட்ரோ வெற்றி பெற்று அரசாங்கத்துக்கு வந்த பிறகு செய்த முதல் வேலை நாட்டை முழுக்க கல்வி சாலையாக மாற்றினார். அந்த கல்விக்கூடங்கள் எல்லாம், பள்ளிக்கூடங்கள் எல்லாம் அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. எல்லாரையும் கல்வி பெற வைத்தார். அந்த மாணவர்கள் எல்லாரையும் கல்வி பெற வைத்தார். அந்த நாட்டையே கல்வி மயமாக மாற்றியது அந்த அரசு. இன்றைக்கு இன்றைக்கு உலகத்தினுடைய தலை சிறந்த மருத்துவர்கள் எங்கடா இருக்கான்னா கியூபாவில் இருக்கான். குட்டி நாடு. ஏன் செய்ய முடியல நம்மளால்? ஏன் செய்ய முடியல? நமக்கு அதில் கவனம் இல்லை. நம்ம ஆட்சியாளர்களுக்கு அதில் கவனம் இல்லை. அதானே அதுக்கு பதிலாக இருக்க முடியும். மருத்துவம், பேரறிஞர் அண்ணாதுரை இருந்த வரைக்க அரசில் இருப்பவர்கள் அரசு மருத்துவமனையில் தானே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அது ஏன் மாறினது? இன்றைக்கி எல்லா அரசு மருத்துவமனைகளும் என்ன நிலைமையில் இருக்குது? ஏன் தனியார் மருத்துவமனைகள் இவ்வளவு ஏன் வந்தது? ஒரு நாட்டில் வாழ்கிற குடிமகனுடைய கல்வி, ஆரோக்கியம், இது ரெண்டு தானே அடிப்படை. அதை ரெண்டுமே அரசாங்கத்தினுடைய கைகளில் இல்லை. ஏன் இல்லை? இதை கூட உங்களால் செய்ய முடியாதா? இதை கூட உங்களால் செய்ய முடியலையே. அதான் சொல்கிறேன் நான், இதை கூட உங்களால் செய்ய முடியல. அப்புறம் நீங்கள் என்ன பேசுகிறீங்க? மருத்துவம் யார் கையில் இருந்திருக்கணும்? அரசினுடைய கையில் தானே இருந்திருக்கணும். அது ஏன் இப்படி ஆனது? அப்போது ஏன் இதெல்லாம் சரி செய்ய முடியல? வெளிநாடுகள்லாம் இப்படி இல்லையே, பல இடங்களில் இப்படி க கிடையவே கிடையாது. அரசினுடைய கைகளில் இருக்க வேண்டிய கல்விக்கூடங்களும் மருத்துவ கூடங்களும் ஏன் தனியாருக்கு விட்டீங்க? அதனுடைய நிலைமை தானே இன்றைக்கி. அப்புறம் அது ஒவ்வொன்றா தனியார் மயமாயிடுச்சு. அது நம்ம பேச வேண்டாம். இதெல்லாம் நடிகர் விஜய்க்காகன்னு தலைப்பு போட்டு ஏன் இதெல்லாம் பேசிக்கிட்டேன்னா, நடிகர் விஜய் அவர்களுக்கு இதெல்லாம் சவால். இல்லைன்னா நீங்களும் ஒரு நாடக கம்பெனி மாதிரி மாறிட வேண்டியதான் அப்புறம் பின்னாடி.
உண்மையாக தமிழகத்தின் மீது அக்கறை கொண்டு அரசியல் வ வருபவர்களுக்கு செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்கிறது, நிறைய சவால் இருக்கிறது. உண்மைக்கே இந்த இதெல்லாம் அரசியலில் இருக்கிற வெற்றிடம்தான். இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் செய்யுங்க. இதையெல்லாம் செய்து காட்டினால் நீங்கள் உண்மையான மகத்தான தலைவராக, ஒரு காமராசரை போல, ஒரு காந்தியை போல, ஒரு நெல்சன் மண்டேலாவை போல, ஒரு ஃபிடல் காஸ்ட்ரோவை போல, ஒரு சேகுவாரை போல, ஒரு லெனினை போல. ஏன் அவங்கெல்லாம் ஏன் அவங்க பேரெல்லாம் குறிப்பிடுறேன்னா, இவங்கெல்லாம் அரசியல் தலைவர்கள் தான். சரியா? இவங்கெல்லாம் யாரும் வந்து இவங்க செயின்ட்டு கிடையாது. நான் சொல்கிறவங்க லிஸ்ட்டு எல்லாம் அரசியல். இன்னும் சொல்லப்போனால் நான் சொல்கிற லிஸ்ட்டில் வந்து லெனின், ஃபிடல் காஸ்ட்ரோ எல்லாம் கடவுள் மறுப்பு கொள்கையாளர்கள். லெனின்லாம் ஏன்னா மார்க்ஸு, காரல் மார்க்ஸு, எங்கெல்ஸு, இவங்கெல்லாம் கடவுள் மறுப்பு கொள்கையாளர்கள். ஆனால் நான் ஏன் குறிப்பிடுறேன், அவன்லாம் மனிதனை மனிதனை நேசித்த மகத்தான அறிவாளிகள், தலைவர்கள். அவங்கெல்லாம் இந்த மாற்றங்களை செஞ்சு காமிச்சாங்களே, உங்களால் ஏன் செய்ய முடியலன்னா உங்களுக்கு அதில் எண்ணம் இல்லை. உங்கள் கவனம்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. உங்கள் கவனம்லாம் எங்கே இருக்குது, எதில் இருக்குதுன்னு ஊருக்கே தெரியும். அதை நான் வேறு தனியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் கவனம் செலுத்த வேண்டிய துறைகள் இவ்வளவு இருக்கிறது என்று சொல்ல வேண்டியது மட்டும்தான் என்னுடைய கடமைன்னு நினச்சி இந்த பதிவு போடுறேன். ஆகவே நடிகர் விஜய் அவர்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது. கல்வி சார்ந்து வேலைகள் செய்யலாம், மருத்துவம் துறை சார்ந்து வேலை செய்யலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஊழல், அந்த அரசு இயந்திரத்தில் ஊழல் செய்பவர்களை தண்டிக்கிற ஒரு சரியான உள்கட்டமைப்பு வசதிகளை நீங்கள் செய்தீங்கன்னா ஊழலை வந்து பிடிச்சிடலாம், உங்களால் நெருக்கி பிடிக்கலாம். சட்டம் தான் சார், கடுமையாக சட்டம். நீ முதல்ல தலைவன் யோக்கியமானவனாக இருந்தால் கீழே இருக்கிற எல்லாம் யோக்கியமாக ஆட்டோமேட்டிக்காக மாறும். இதுதான் உலக வரலாறு. அவெல்லாம் யோக்கியமானவனாக இருந்தான், அதான் அதனால தான் அந்த அந்த கட்டமைப்பு எல்லாம் மாறினது. அப்போது நீங்கள் வந்து ஊழலற்ற அப்படிங்கிறது வந்து வெறும் அதெல்லாம் முடியாது சார்னு சொல்கிறது வந்து அதான் சொல்கிறேன்ல, அது வந்து கையாலாகாதவர்கள், உலக வரலாற்றை உற்று நோக்காத அறிவிலிகளுடைய வாதம். செய்ய முடியும் என்பதுதான் உண்மை. மது எடுத்துக்கோங்க, எவ்வளவு பிரச்சனை இந்த மதுவால். எதுக்கு இவ்வளவு மது வந்து இன்றைக்கி நம்முடைய இந்த இந்த குடும்பங்களை, எத்தனை குடும்பங்களை நாசமாக்கி கொண்டிருக்கிறது மது. அதை ஏன் சார் கவர்மெண்ட்டு செய்யணும்? ஒரு கவர்மெண்ட் ஏன் அதில் கவனம் செலுத்தணும்? அது இவ்வளவு இருக்கணுமா? ஏன் அதை கட்டுப்படுத்த முடியாதா? இத்தனை நேரம் தான் செலவிட முடியும், இத்தனை இத்தனை நேரம் தான் அது இருக்கும், இவ்வளவு தான் அதுக்கு கவனம். அரசு பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகளுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லா மது நிலையங்களையும் ஏன் உங்களால் அப்புறப்படுத்த முடியல? ஏன் அப்புறப்படுத்தக்கூடாது? அதெல்லாம் அப்புறப்படுத்தக்கூடாது. ஏன் ஊருடைய பிரதான இடங்களில், பிரதான சாலைகளில் அப்புறம் ஏன் சார் ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்கும்? விபத்து விபத்து விபத்துங்கிறீங்களே, நீங்களே தான் இப்போ சாலைகள் தோறும் குடிமருந்து அந்த குடிகாரர்களுக்கு கடையை திறந்து வச்சுட்டு அப்புறம் விபத்து விபத்துன்னா ஏன் அதெல்லாம் அப்புறப்படுத்தக்கூடாதா? ஊரில் இருக்கவே கூடாது. பிரதான சாலைகளில் எங்கேயுமே, சாலைகள் ஓரங்கள், பள்ளிக்கூடங்கள் ஓரங்களில் எங்கேயுமே மது சாலைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு அதெல்லாம் அப்புறப்படுத்துங்க. அதெல்லாம் குறைங்க, எண்ணிக்கையை குறைங்க. அவர்களுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? தீபாவளிக்கு இவ்வளோ விற்றது, இவ்வளோ டார்கெட்டு, பொங்கலுக்கு இவ்வளோ டார்கெட்டுன்னு வியாபாரம் செய்கிறதுக்கு வியாபாரம் செய்கிறதுக்கு உங்கள் ஒரு அரசு வியாபாரம் செய்கிறதுக்கு அதுவாங்க கிடைச்சிது? அதுவா? ஏன் இதெல்லாம் சரி செய்ய முடியல? இப்படி நடிகர் விஜய் அவர்களுக்கு நிறைய சவால்கள் இருக்குது. இதெல்லாம் சரி செய்யுங்க. இதெல்லாம் சரி செய்தால் மக்கள் உங்களை கொண்டாடுவார்கள், உங்களை தூக்கி கொண்டாடுவார்கள். இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும். இப்படி இன்னும் நிறைய இருக்கிறது, நிறைய இருக்கிறது. நீங்கள் வந்து சிங்கப்பூர் எடுத்துக்கோங்க. காந்தி என்ன சொன்னார்? இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு நான் முழுசாக சுதந்திரம் அடைஞ்சதை ஒத்துக்க மாட்டேன். எப்போ ஒத்துக்கோன்னா, ஒரு பெண் முழு நகைகளை அணிந்து கொண்டு நடு இரவில் பன்னிரெண்டு மணிக்கு தனியாக நடந்து போனால் இந்த நாடு அவளுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னா இந்த நாடு சுதந்திரம் அடைந்ததுங்கிறத அப்போ தான் நான் ஒத்துக்குவேன்னு காந்தி சொன்னார். தேசப்பிதா காந்தி. அவரையே சுட்டு கொண்டீங்க, அது ஒரு கதை. அவர் சொன்னதை மட்டுமா கேட்க போகிறீங்க? ஆனால் ஒருத்தன் கேட்டான், காந்தி சொன்னது இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளின் காதுகளுக்கு விழுந்ததோ இல்லையோ, சிங்கப்பூரில் இருக்கிற லீ குவான், அந்த தேசத்தின் தந்தை லீ குவான் காதில் விழுந்தது. சிங்கப்பூரில் போய் பாருங்கள், பெண்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பு இருக்கிறது. இரவில் தனியாக பெண்கள் அங்கே பயணிக்க முடியும். காரணம், அந்த நாட்டினுடைய அரசு, அந்த நாட்டினுடைய சட்டம், அந்த அரசாங்கத்தினுடைய உள்கட்டமைப்பு. ஏன் செய்ய முடியல நம்மளால்? அவன் செஞ்சிருக்கிறானே. எதுவும் இங்கே வந்து உட்டோப்பியா கிடையாதுங்க. எதுவும் அப்படியே கற்பனாவாதம் கிடையாது. நடைமுறை முடியும் என்பது தான். முடியும். நீங்கள் அதில் முயற்சிக்கலைங்கிறது தான் என்னுடைய ஆதங்கமே. இவர்கள் ஏன் முயற்சிக்கலை? இவர்களுக்கு அது குறித்த அறிவும் தேடலும் உண்மையான ஈடுபாடும் அரசியலை மக்கள் சேவை. ரொம்ப எனக்கு ஒரு வரி பிடிச்சிருந்தது நடிகர் விஜய் அவர்களுடைய அந்த அறிவிப்பில். அரசியல் நான் வந்து இது அரசியலை ஒரு தொழிலாக நினைக்கல, இன்னொரு தொழிலாக நினைக்கல. அதனால் நான் முழுமையாக நான் வந்து இந்த பணிக்கு என்னை ஒப்படைக்க போகிறேன். அதனால் என் படங்களை எல்லாம் நான் நிறைவு செஞ்சுட்டு, ஒரு படம் இருக்குது, அதை முடிச்சுட்டு முழுமையாக நான் அரசியல் பணிக்கு வரேன் அப்படின்னு அவர் சொன்ன அந்த வார்த்தை அழகான வார்த்தை, வரவேற்புக்குரிய வார்த்தை, பாராட்டுக்குரிய வார்த்தையும் கூட. என்னால் அரசியல் என்பது ஒரு முழுமையான மக்கள் பணி. நான் இங்கேயும் கொஞ்சம் இருப்பேன், அங்கேயும் கொஞ்சம் இருப்பேன், அங்கேயும் அதில் அது வந்து அவரவர் தனிப்பட்ட விஷயம், நான் அதை பற்றி சொல்ல வரல. இருந்தாலும் கூட இது அருமையான அவர் அந்த அறிவிப்பே ஒரு அருமையான அறிவிப்பு தான். நான் முழுமையாக அரசியலுக்கு வருகிறேன் என்று நடிகர் விஜய் குறிப்பிட்டது பாராட்டுக்குரியது, வரவேற்கு வரவேற்புக்குரியது. ஏன்னா அரசியலில் அவ்வளோ வேலை இருக்குது, நீங்கள் செய்ய வேண்டிய வேலை அதிகமாக இருக்குது. இதில் நீங்கள் இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால்லாம் வச்சுட்டு வேலை செய்கிற அளவுக்கு இங்கே அரசியலில் அவ்வளவு வெற்றிடம் இருக்கிறது. தமிழக அரசியலில், இந்திய அரசியல்லையே இருக்குது. இப்போ முதல்ல தமிழகம்ங்கிறதுனால இதை பேசுகிறேன் நான். இவ் இது மாதிரி பட்டியல் போட்டுக்கிட்டே போனால் ஏகப்பட்ட வேலை இருக்குது. அப்போ இதெல்லாம் இது வரைக்கும் யாரும் சரியாக செய்யலையே, ஏன் செய்யலை?
பல நாடுகளில் சாத்தியமான ஒரு விஷயம் ஏன் இங்கே சாத்தியமாகவில்லை என்றால், இவர்களுக்கு வரலாறு பற்றிய அறிவும் அக்கறையும் இல்லை, உண்மையான அறிவில்லை. அதான் இவர்களுக்கு வந்து தங்களுடைய சொத்துக்களை, அரசியலுக்கு எதுக்கு வரான், சொத்து சேர்க்க வரான். அதனால் எல்லா விதமான தவறான சட்டத்துக்கு புறம்பான எல்லா வேலையும் உனக்கு செய்ய தெரியும். இது மக்கள், உண்மையான மக்கள் சேவை என்று அவர்கள் உணரவே இல்லை. அதான் பிரச்சனை. அப்போது இந்த இந்த நடிகர் விஜய் வந்து அவரை நம்பி நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. அவர் வருவது இன்னொரு விதத்திலே வந்து பாராட்டுக்குரியது. ஏன் என்றால், இன்றைக்கு இளைய தலைமுறை மட்டத்தில் ஒரு அதிருப்தி நிலவுது. சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷம் ஆயிட்டோம், இந்த மாறி மாறி அரசுகள் வந்தாங்க, என்னங்க செஞ்சாங்க அப்படின்ற அந்த கேள்வி இருக்குது பாருங்க. அது இளைஞர்கள் மத்தியில் அதிகமாக இருக்கிறது. அப்போது நடிகர் விஜய் அந்த இளைஞர்களை நல்ல வழியில் வழிநடத்த வேண்டும். அறம் சார்ந்தவர்களாக அவர்களை வழிநடத்த வேண்டிய பொறுப்பு இருக்குது. குறிப்பாக அரசியல் நாகரிகம், அரசியல் நாகரிகம் இருக்குது. காமராஜர் காலத்தோடு போயிடுச்சு, அப்பயே அவர் இருக்கும்போதே போயிடுச்சு அரசியல் நாகரிகம். அது அதெல்லாம் மீண்டும் வரணும். வன்முறையற்ற, குறிப்பாக வன்முறையற்ற, ஏன்னா வன்முறை தலைவிரித்தாடுது. அப்போ அந்த வன்முறைகளை வந்து குறைக்க வேண்டிய, அழிக்க வேண்டிய பொறுப்பு எதிர்கால அரசியல் வருகிறவர்களுக்கு இருக்கிறது. அப்புறம் சாதி பிரச்சனைகள், சமய பிரச்சனைகள், இன்றைக்கும் எல்லா இடங்கள்லையும் இந்த பூசல்கள் இருக்குது. சாதியின் பெயரால், சமயத்தின் பெயரால், மொழியின் பெயரால் வன்முறைகள். அது எந்த இனத்தின் பெயரால், எந்த பெயராலும் வன்முறை இருக்கக்கூடாது. அரசியல் என்பது இது எல்லாவற்றையும் கடந்த மனிதம் சார்ந்ததுங்கிற புரிதல் முதல்ல வரணும். அதுக்கு தான் படித்த அறிவாளிகள், பிளாட்டோ சொன்னார், கிரேக்க தத்துவ ஞானி பிளாட்டோ சொன்னார், அரசியலுக்கு வருபவர்கள் அறிவாளிகளாக தத்துவ ஞானிகளாக இருக்க வேண்டும்னு சொன்னார் பிளாட்டோ. தன்னை சுற்றி ஒரு அறிவாளிகளை, தத்துவவாதிகளை வைத்துக் கொள்ள வேண்டும்னாரு பிளாட்டோ. அப்போதான், ஏன்னா அப்போதான் இதெல்லாம் உண்மையாக புரியும் அவர்களுக்கு. இதெல்லாம் இவர்களுக்கு எங்கே புரியுது? அதை பற்றிய படிப்பும் அறிவும் இல்லை, அதை பற்றிய அறிவும் இல்லை, எதுவும் இல்லைன்னா எப்படி இவர்களுக்கு புரியும்? இவர்கள் இப்படி தானே இருப்பாங்க. சாதியை, சாதி சண்டைகள், சமயம் பெயரால், மொழியின் பெயரால், இனத்தின் பெயரால் எந்த வன்முறையும் இருக்கக்கூடாது. இதையெல்லாம் கடந்தது அரசியல். மனிதம் மட்டும்தான் அடிப்படை. முதல்ல மனுஷன், முதல்ல மனிதத்தன்மை, முதல்ல மானுடம் போற்றப்பட வேண்டும், காக்கப்பட வேண்டும், அப்புறம்தான் மற்றது எதுவுமே அப்படிங்கிற அரசியல் தெளிவு இருக்க வேண்டும். இப்படி நிறைய பணிகள் அவருக்கு இருக்கிறது. இதற்கு எல்லாம் அடிப்படையாக என்னென்னா பிளாட்டோ சொன்னது தான். நடிகர் விஜய் அவர்களே, நீங்கள் கவனித்து கொள்ளுங்கள். உங்களை சுற்றி நல்ல எல்லா துறை சார்ந்த நிபுணர்களையும் அறிஞர்களையும் உடன் வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை தான். நீங்கள் அதை செய்திருப்பீங்க, பல தெளிவோடு தான் நீங்கள் வருவீங்க. இருந்தாலும் கூட உங்களுக்கு காத்திருக்கும் சவால் என்கிற அடிப்படையில் தமிழக அரசியலினுடைய வெற்றி வெற்றிடத்தை நிரப்ப வேண்டும் என்றானால் எல்லா துறை சார்ந்த அறிஞர்களையும் அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். முதல் செய்ய வேண்டும். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும்தான் வள்ளுவன். ஒரு அரசனை வந்து அரசனுக்கு அருகில் இருக்கிறவர்கள் மந்திரிகள் எப்படி இருக்கணும்னா, அரசனே ஏதாவது தெரியாத தவறாக ஒரு முடிவெடுத்துட்டான் பதட்டத்தில் அப்படின்னு சொன்னால் உடனே அதை இடித்து சொல்லி ஐயோ இப்படி செய்யக்கூடாது, இது மக்களுக்கு தவறாக முடியும்னு சொல்லி அவர்களை வந்து வழி நடத்தக்கூடிய அறிவார்ந்த நபர்கள் அருகில் இருக்கணும். அமைச்சர்களாக இருக்க வேண்டும், மந்திரிகளாக இருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற மந்திரிகள் எப்படி இருக்காங்கன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்களே, உங்களை சுற்றி எல்லா துறை சார்ந்த குழந்தைகள் துறையிலேருந்து தொடங்கி கல்வி, மருத்துவம் தொடங்கி ஆரோக்கியம் தொடங்கி விஞ்ஞானம் தொடங்கி அறிவியல் தொடங்கி விளையாட்டு தொடங்கி எல்லா துறை, தொழில் தொடங்கி விவசாயம் விவசாயம் இந்த நாட்டினுடைய விவசாயிகள் என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். தொடங்கி ஏன் இங்கே விவசாய புரட்சியை கொண்டு வர முடியாதா? ஏன் கொண்டு வர முடியல? கொண்டு வரணும். இப்படி இன்னும் நிறைய இருக்கிறது. விரிவாக பதிவு அடுத்த முறை நாம் போடலாம். இந்த இப்படி நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் ஏராளம் இருக்கிறது. ஏராளமான சவால்கள் இருக்கவே இருக்கிறது. இதையெல்லாம் இந்த இன்றைய இளைஞர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறான். இப்போ நான் சொன்னதெல்லாம் சும்மா ஒரு சாம்பிள் மாதிரி தான். இது மாதிரி ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. தமிழில் படித்தவனுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமைன்னு ஏன் செய்ய முடியல இன்னும்? ஏன் அப்படி செய்திருந்தால் இன்றைக்கி தமிழில் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் வந்து தமிழும் தெரியாமல் ஆங்கிலமும் தெரியாமல் உளறிக்கிட்டு இருக்கிற நிலைமைக்கு இன்றைக்கி வந்திருக்குமா நாடு? தமிழில் நா தமிழ்நாட்டில் தமிழில் படித்தவனுக்கு வேலையில் முன்னுரிமைன்னு தமிழக அரசாங்கம் நடத்தியவர்கள் அறிவித்திருந்தால் இன்றைக்கி தமிழை நம்ம பசங்களாம் ஊண்டு ஊண்டு படிச்சிருப்பானா இல்லையா? உழுந்து உழுந்து படிச்சிருப்பானா? தமிழ் வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்களா எல்லா பள்ளிக்கூடங்களும்? அப்போ அரசு பள்ளிக்கூடங்களே அரசு கையில் இருந்திருந்தால் அதெல்லாம் கொண்டு வந்திருக்கலாம்ல. அப்படி ஒரு ஆணையை வெளியிட்டிருந்தால் ஏன் தமிழக அரசினுடைய தொழில்துறை கட்டுப்பாடு உங்கள் கையில் தானே இருந்திருக்கிறது, அதெல்லாம் நீங்கள் ஏன் அறிவிப்பாக செய்திருக்கலாம்? இந்த மொழியின் மீது உண்மையான அக்கறையும் ஆர்வமும் இருந்திருந்தால் அதை செய்திருக்கலாமே, ஏன் செய்யலை? அப்போது இதையெல்லாம் இப்படி நிறைய வேலைகள் இருக்கிற காரணத்தினால் நடிகர் விஜய் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லுவோம். இந்த காத்திருக்கும் சவால்களை சந்திப்பதற்கு தேவையான ஆற்றலோடு, தேவையான ஆற்றல் என்பதே அறிஞர்கள் குழு தான். அந்த அறிஞர்கள் குழுவை கையில் வைத்து கொண்டால் எல்லாவற்றையும் சரி செய்யலாம். சுயநலமற்ற இந்த உலகத்தில் யாரும் இல்லைன்னு ஒன்று, உலகத்தில் இப்போ நான் சொன்னதைப் போல் உலக உண்மையான அரசியல் தலைவர்களுடைய வர வாழ்க்கை வரலாற்றை புரட்டி போடுவார். ஆப்ரஹாம் லிங்கன், அந்த மனிதன் எவ்வளவு எளிமையாக வாழ்ந்தார்னு போங்க, போய் படித்து பாருங்க. இன்னும் இப்படி நிறைய பேர் இருக்காங்க, அவர்கள் வாழ்ந்து காட்டினவர்கள். நான் ஒன்றும் வாழாதவர்களை சொல்லலை, வாழ்ந்து காட்டிய அரசியல் உதாரணங்கள், அரசியல் தலைவர்கள்.
நமக்கு அருகிலேயே இருக்கிறாங்க எல்லாம். நம்பூதிரி பாட் அந்த பக்கம் இருக்கிறார், அந்த பக்கம் ஜோதிபாசு, மேற்கு வங்கத்தினுடைய ஒரு ஜோதிபாசுடைய வாழ்க்கை வரலாறு, அந்த மனுஷன் எவ்வளோ எளிமையாக வாழ்ந்துருக்கிறார் எடுத்து படித்து பாருங்கள். இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க நம்ம நாட்டில். நம்ம தமிழகத்தில் ஒரு நல்ல கண்ணு, ஒரு சந்திரையா, இவங்கெல்லாம் எவ்வளவு எளிமையான ஒரு அரசியல் தலைவர்கள். ஒரு நல்ல கண்ணு போன்ற ஒரு எளிமையான அரசியல் தலைவரை வந்து நீங்கள் பார்க்க முடியுமா? ஒரு சுயநலமற்ற வாழ்ந்து இன்றைக்கும் அப்படியே நிற்கிற ஒரு அரசியல் தலைவராக நல்ல கண்ணு நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை பின்பற்ற நீங்கள் தயாராக இருந்தால் உங்கள் பின்னே ஒரு பெரும் கூட்டம் வரும். உண்மையான அரசியல் மாற்றம் இன்றைக்கு தேவை. அது நிச்சயம் நிகழ்த்த முடியும். இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு யார் செயல் செய்கிறார்களோ அவர்களுக்கு பின்னால் நிச்சயம் இந்த இளைஞர்கள் அணி திரளுவார்கள். உண்மைதான் தேவை இங்கே. ஆகவே தமிழகத்தில் அரசியலில் வெற்றிடம் கட்டாயம் இருக்கிறது. அரசியலில் ஒரு நல்ல தலைவனின் தேவை இருக்கிறது. அது நீங்களாக இருப்பீர்களா இல்லையா என்பது காலத்தின் கைகளில். நீங்கள் எடுக்கிற உங்களுடைய செயல் திட்டம், உங்களுடைய கொள்கை, உங்களுடைய தத்துவம், அரசியல் தத்துவம், அது ரொம்ப அடிப்படை. அதை தேர்ந்து வைத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, செயல் அதுவே சிறந்த சொல். ஆகவே உங்கள் செயல், இவைகள்தான் நீங்கள் சரியான அரசியல் தலைவராக வரப்போகிறீர்களா என்பதை காலம் தீர்மானிக்கும் என்றதை, அது காலம் தீர்மானிக்கணும், உங்களுடைய செயல் தீர்மானிக்கும் என்று சொல்லி நெஞ்சார நடிகர் விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.